கருணாநிதி அவர்கள் செத்த போது வந்து இடம் தேடி அலைஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போ பழனிசாமி அவர்கள் தான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்தார்.
தமிழக முதலமைச்சர்
அவருடைய காலெல்லாம் விட்டு விழுந்து அழுதோம் நாங்க குடும்பத்தோட அப்படின்னு கண்ணீர் விட்டு நாடகம் நடத்தின ஸ்டாலின் அவர்களுடைய பேட்டியெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க.
மு க ஸ்டாலின் அவர்களே பேட்டி இருக்கு.
சுடுகாட்டுல, அதாவது மெரினா சுடுகாடு கிடையாது, அதை புதைக்கிறதுக்கு யாருக்கும் இடம் கொடுக்க கூடாது அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் கட்சி சார்பில் வந்து ஒரு வழக்கும், நம்மளுடைய மறைந்த நம்மளுடைய சமூக ஆர்வலர் டிராபிக் ராமசாமி அவர்களும் வந்து ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்கின் காரணமாக தான் கருணாநிதிக்கு புதைக்கிறதுக்கு நாங்க இடம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சொல்லிட்டு மறைமுகமா வந்து நீங்க நீதிமன்றத்துக்கு போங்க, ஏன்னா நான் நேரடியாக கொடுத்தா அதிமுக காரன்லாம் கொதிச்சு எழுந்துருவான், அதனால நீங்க நீதிமன்றத்துக்கு போங்க, நான் வந்து ஏற்பாடு பண்றேன். எந்த ஒரு நீதிமன்றமாவது இரவுல இரவோடு இரவோட தீர்ப்பு சொன்னதையோ இல்ல நீதி வழங்கியதோ நீங்க பாத்திருக்கீங்களா? ஆனா செத்து போன கருணாநிதிக்கு வந்து ராத்திரியோட ராத்திரியா புதைக்கிறதுக்கு இடம் கொடுத்தது எப்படின்னா, அதுக்கு பக்கபலமாக இருந்தவர், உறுதுணையா இருந்தவர் வந்து ராமதாஸ் அவர்கள், அவருடைய வழக்கு. சோ அப்படி இருக்கும்போது அதுக்கான நன்றி கடனாக தான் அந்த பாவத்தின் சம்பளமா தான் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து அவருக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு சொல்லி இருக்கிறதா நான் பாக்குறேன். தன்னிலை உணராத அடிமைகள் கொத்தடிமைகள் கொடுத்ததுதான் காரணம். என்னன்னா, என்கிட்ட பணம் இருக்குது,
நீங்க தன்னிலை மாறாத கொத்தடிமை யாரை சொல்றீங்க?
கொத்தடிமைகள்னா கூட்டணி கட்சி தலைவர்கள் சொல்றேன்.
கூட்டணி.
அப்புறம் அதுக்கு கோடி பிடிக்கிறவன் இப்ப திராவிட மாடல் ஆட்சிக்காரர்கள் வச்சுட்டு இருக்கிற அந்த முரசொலி கிரசொலி எல்லாம் பண்றதெல்லாம் என்ன விதமான சீர்திருத்தத்தை செய்யுது அப்படின்னு உங்கள் பார்வைக்கே நான் விட்டுறேன். ஊழலின் பிறப்பிடம் கருணாநிதி அண்ட் கம்பெனி அப்படின்னு சொல்லுவாங்களோ, குறிப்பா இப்ப திமுக இருக்கிறதுனால ஐநூறு ரூபாய் இருநூறு ரூபாய்ன்னு கொடுத்து தான் கூட்டம் சேர்க்கிறாங்க. அது எல்லா கட்சிக்கும் பொருந்தனா கூட ஆளுங்கட்சி வந்து எந்த அளவுக்கு இழுக்கா நடந்துக்குது அப்படின்றதுக்கு இது மிக சிறந்த உதாரணம். திமுக கூட்டத்துக்கே வந்து காசு கொடுத்தாதான் வரான். நீங்க சமீபத்துல வேளச்சேரியில பாத்துட்டீங்களா?
ம்
ஏய் நீ வந்து நான் உட்காந்துட்டு இருக்கிற சாரை வீட்டுக்கு எடுத்து போலாம், புரியுதுங்களா?
இது ஒரு புது கலாச்சாரமா உண்டு பண்ணிருக்கு.
இது ஒரு பொருட்களா சார். இப்போ முந்தானத்துக்கு பாக்குறேன், ஆளுக்கு ரெண்டு குடம், தண்ணி குடம், பிளாஸ்டிக் குடம்.
Very good, super.
ஏய் நீ கூட்டத்துக்கு வந்தனா ரெண்டு பிளாஸ்டிக் குடம் எடுத்துட்டு போலாம். இந்திய அரசியல் வரலாற்றுல எந்த ஒரு அரசியல்வாதியா இருக்கட்டும், நீங்க செத்து போனவங்க, இருக்கிறவங்க, வாழ்ந்தவங்க, மறைந்தவங்க, யாரோட அறிக்கையும் ராமதாஸ் அவர்களுடைய அறிக்கையோட ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது. காரணம்னா அத்தனை புள்ளி விவரங்கள் ரொம்ப சரியா இருக்கும். பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழா அப்படின்றதுதான் நம்மளுடைய பண்பாடு.
வணக்கம், நான் உங்கள் Akash Sudhakar. Matte box channel மூலியமாக உலக மக்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். நம்மளுடைய Matte box அரங்கத்திற்கு சமூக சேவகரும் தொலைநோக்கு சிந்தனையாளருமான விவசாயி ஜெயராமன் வந்திருக்காரு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா, உங்ககிட்ட ஒரு சுவாரஸ்யமான ஒரு கேள்வி. நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் அடிக்கடி பார்த்தீங்கன்னா சுயநினைவின்றி பேசுகிறாரா இல்லை வயது முதிர்வின் காரணமானலாம் தெரியல. இன்னைக்கு பழம்பெரும் தலைவர், வயதில் மூத்தவர், ஸோ அரசியல் சித்தாந்தத்தை நேராக புரட்டி பார்த்தவர், ஒரு சமூகத்தின் மிகப்பெரிய ஒரு காவலர், நிறைய விஷயம் சொல்லலாம். ஒரு மருத்துவர், எழுத்தாளர், ஒரு மிகப்பெரிய ஒரு படைப்பாளி, ஒரு குடும்ப நல விரும்பி அப்படின்னு எது வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டுமொத்த பேருக்கும் சொந்தக்காரர் ஐயா மருத்துவர் ராமதாஸ். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவரும் வன்னியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பாளருமான ஒரு குலதெய்வமாக கூட அவரை பார்ப்பாங்க. ஸோ அப்பேற்பட்ட ஒரு மனுஷனை பற்றி ஒரு நிறைய பேருக்கு ரோல் மாடல் தான் ராமதாஸ் ஐயா. அவரை பற்றி ஒரு நிருபர் பார்த்தீங்கன்னா நீங்கள் காணொலி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கிட்ட ஒரு கேள்வியை முன்வைக்கும் பொழுது அவருக்கு வேற வேலை இல்லை, டெய்லியும் ஒரு பெட்டிஷன் போட்டுக்கிட்டே இருப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு உதாசீனப்படுத்தி போனது. ஸோ என்ன மாதிரி மனி ஒரு மனசுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. இன்னைக்கு வர அரட்டோசர் சீமானுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுக்குற அரசியல்வாதிகள், ஒரு முதலமைச்சர் நீங்கள் ஒரு ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவர் வரிசையில் இருந்தது தான் பாட்டாளி மக்கள் கட்சி. ஸோ ராமதாஸ் is மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல்லாக இருந்தவர் தான், இன்றைக்கும் இருக்குது அவருடைய ஆளுமை அசைக்க முடியாத ஒரு ஆளுமை. அப்படி அந்த சமயத்தில் இவரை ஏன் உதாசீனப்படுத்தணும்? இவரை உதாசீனப்படுத்துறது ஒரு சமூகத்தையே உதாசீனப்படுத்துறதுக்காக தானே அர்த்தம். உங்கள் பார்வைக்கு எப்படிங்க இருக்கு?
உண்மையாகவே வந்து நானும் அந்த காணொலியை பார்த்து பெரிய அளவில் வந்து கொதித்தெழுந்தவர்களில் நானும் ஒருத்தன். காரணம் என்னன்னா, ஒரு இனத்தின் தலைவன் அப்படின்றதெல்லாம் கிடையாது, அவர் வந்து ஒரு வரலாற்றின் தலைவன்.
சூப்பர்.
இவர் இல்லாமல் வந்து வரலாற்றை எழுதவே முடியாது.
ஓகே,
ஏன்னா நீங்கள் எப்படி வந்து விஞ்ஞான ரீதியிலான ஊழலின் பிறப்பிடம் கருணாநிதி அண்ட் கம்பெனி அப்படின்னு சொல்லுவாங்களோ, அதே மாதிரி வந்து சமூக முன்னேற்றத்தின் பிறப்பிடம், சமுதாயத்தின் சிற்பி அப்படின்னு சொன்னால் ராமதாஸ் அவர்களை கண்ணை மூடின்னு சொல்லலாம். எந்த இந்த ஜாதி அந்த ஜாதின்னு சொல்லாமல். ஆனால் ச ஆதியில் வந்து வன்னியருக்கான சங்கமாக ஒரு நிறுவப்பட்டு அது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியாக, பாட்டாளிகளின் சொந்தக்காரனாக நாம் மாறணும். நம்மளை வந்து ஜாதியின் அடிப்படையில் ஒரு குறுகிய கண்ணோட்டத்தில் மக்கள் பார்த்துடக்கூடாது, நம்மளுடைய செயல்பாடுகள் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு தன்னுடைய இனத்தையும் தாண்டி தன்னுடைய மதத்தையும் தாண்டி நான் வந்து பாட்டாளிகளின் சொந்தக்காரன் அப்படின்னு ஒரு பகுத்தறிவாளியா, படித்தவனா, மக்களின் பணியாளனா இந்த சமூகத்தை சமுதாயத்தை சீர்திருத்த வந்த நவீன சிற்பி ராமதாஸ் அப்படின்னு நம்ம கண்ண மூடின்னு சொல்ல முடியும். நாம மாத்திரம் இல்லை, எந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களும் எந்த கட்சியை சார்ந்தவர்களும் அதை சொல்லத்தான் செய்வாங்க. மிக குறிப்பாக வந்து பண்பாட்டு கூறுகளில் ஒரே ஒரு சதவீதம் கூட உரி பிறந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லியும், தமிழ் அப்படின்றத ரொம்ப முக்கியமாகவும் உடை கலாச்சாரம் இதில் ரொம்ப கவனம் செலுத்தியதுனால கூட மக்கள் தொலைக்காட்சி அப்படின்ற ஒரு தொலைக்காட்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய ஆழம் புரியும். இதையெல்லாம் தாண்டி வந்து நம்மளுடைய அவர்களுடைய சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து அவர்கள் ஒரு இயக்கத்தை ரன் பண்ணிட்டு இருக்கோம், பசுமை தாயகம் இயக்கம். அது பண்ற வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இருக்கட்டும். நீங்க வச்சுட்டு இருக்கிற அந்த இந்த இப்ப திராவிட மாடல் ஆட்சிக்காரர்கள் வச்சுட்டு இருக்கிற அந்த முரசொலி கிரசொலி எல்லாம் பண்றதெல்லாம் என்ன விதமான சீர்திருத்தத்தை செய்யுது அப்படின்னு உங்கள் பார்வைக்கே நான் விட்டுறேன்.
உண்மைங்க. அதாவது கலைஞர் தொலைக்காட்சி மாதிரியாகவோ சன் தொலைக்காட்சி மாதிரியாகவோ மக்கள் தொலைக்காட்சி ஒரு வியாபார ரீதியான வியாபார ரீதியான தொலைக்காட்சி அல்ல.
ஆமா, மானாட மயிலாட அந்த ஆடை இதாடன்னு சொல்லிட்டு எந்த மாதிரியான ஆபாசங்களை அவர்கள் நெருக்கிறார்கள்னா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆமா, மக்கள் தொலைக்காட்சியை பொறுத்த வரைக்கும் வியாபார ரீதியான தொலைக்காட்சி கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்பு தங்கை சௌமியா அன்புமணி தலைமையிலான பசுமை தாயகம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழகம் முழுவதும் அல்ல, உலக லெவலில் பார்த்தீங்கன்னா அந்த பசுமைக்காக மிகப்பெரிய ஒரு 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 சிற்பியாக என் தங்கை சௌமியா செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
பசுமை தாயகம் உலக அளவில் உலக அளவில்
ஸோ இந்த நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி இந்த நிரல் மூலமாக தங்கைக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ பேக் டு பாயிண்ட். அந்த நம்ம ஸ்டாலின் ஐயா முதலமைச்சர், நம்ம முதலமைச்சர் ஐயா ஒரு விஷயத்தை நம்மளுடைய வரலாற்று சிறப்பு மிக்க தலைவரை ஏன் கொச்சைப்படுத்தணும்? இதுக்கு பின்னாடி என்ன ஒரு பேக்கப் இருக்கு?
இதுக்கு பின்னாடி இருக்கிறது என்னன்னா பாட்டாளி மக்கள்
என்ன பேக்கப் இருக்கு? ஏன்னா ஒரு வன்மம் இல்லாம வாயிலிருந்து வார்த்தை வராது இல்லையா?
இல்ல, அது நான் எப்படி பாக்குறேன்னா, கருணாநிதி அவர்கள் செத்த போது வந்து இடம் தேடி அலைஞ்சிட்டு இருந்தாங்க. சுடுகாட்டுக்கு இடுகாட்டுக்கு இடம் தேடி அலைஞ்சிட்டாங்க. குடும்பமா வந்து அப்போ பழனிசாமி அவர்கள் தான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்தார்.
தமிழக முதலமைச்சர்
அவரோட காலெல்லாம் விட்டு விழுந்து அழுதோம் நாங்கள் குடும்பத்தோட அப்படின்னு கண்ணீர் விட்டு நாடகம் நடத்தின ஸ்டாலின் அவர்களுடைய பேட்டியெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க.
மு க ஸ்டாலின் அவர்களே பேட்டி இருக்கு.
கருணாநிதிக்கு ச அந்த சுடுகாட்டில், அதாவது மெரினா சுடுகாடு கிடையாது, அதை புதைக்கிறதுக்கு யாருக்கும் இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் கட்சி சார்பில் வந்து ஒரு வழக்கும், நம்மளுடைய மறைந்த நம்மளுடைய சமூக ஆர்வலர் டிராபிக் ராமசாமி அவர்களும் வந்து ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்கின் காரணமாக தான் கருணாநிதிக்கு புதைக்கிறதுக்கு நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சொல்லிட்டு தாங்க. மறைமுகமாக வந்து நீங்கள் நீதிமன்றத்துக்கு போங்க, ஏன்னா நான் நேரடியாக கொடுத்தா அதிமுக காரன்லாம் கொதிச்சு எழுந்துருவான், அதனால நீங்கள் நீதிமன்றத்துக்கு போங்க, நான் வந்து ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ராமதாஸ் அவர்களிடம் பேசி அந்த வழக்கை இரவோடு இரவா திருட்டுத்தனமா வந்து இவங்க பின்வாங்கினாங்க. அதுல மிகப்பெரிய வருத்தம் என்னை போன்ற நேர்மையாளர்களுக்கு இருக்கு ராமதாஸ் அவர்கள் மீது.
இல்ல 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 அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு இல்ல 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 அந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் இல்ல இல்ல நாங்க இருங்க இருங்க ஐயா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரு நிமிடம் ஒரு நிமிடம் நான் சொல்லிடுறேன், ஒரு நிமிடம் சார், நீங்க அவருக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும்னா இப்ப முயற்சி பண்ணாதீங்க. இல்ல ஒரே நிமிடம் நான் நான் முடிச்சிடுறேன், அப்புறம் நீங்க பேசுங்க சார். நான் நான் முடிச்சிடுறேன், நீங்க பேசுங்க சார், அப்புறம் நான் மறந்துடுவேன். இவர் இல்ல இரு திருட்டுத்தனமா வந்து ஒரே ஒரே ஒரு எந்த ஒரு நீதிமன்றமாவது இரவுல இரவோடு இரவோட தீர்ப்பு சொன்னதையோ இல்லை நீதி வழங்கியதோ நீங்க பார்த்திருக்கீங்களா சாமியான மணியனுக்கு?
இல்ல அந்த மாதிரி எனக்கு இருக்கு.
ஆனா செத்து போன கருணாநிதிக்கு வந்து ராத்திரியோட ராத்திரியா புதைக்கிறதுக்கு இடம் கொடுத்தது எப்படின்னா, அதுக்கு பக்கபலமாக இருந்தவர், உறுதுணையா இருந்தவர் வந்து ராமதாஸ் அவர்கள். அவருடைய வழக்கு ஏன்னா வந்து டிராபிக் ராமசாமி அவர்களோட நம்ம நானே அது சம்பந்தமா பேசின போது இல்லை என் கையெழுத்தை போலியா போட்டு அவங்களே வித்ரா பண்ணினாங்க, அதுக்கு நான் எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு பதில் சொன்னேன். காணொலி இருக்கு, நீங்க பார்த்துருக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்கான நன்றி கடனாக தான் அந்த பாவத்தின் சம்பளமாக தான் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து அவருக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறதா நான் பார்க்கிறேன். உள்ளபடியே கடுமையான கண்டனத்தை இந்த காணொலியின் மூலமா ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்லிடுறேன். ஒன்று வந்து இப்போ சமூக வலைதளங்கள்ல அடுத்தது ஏர்வாடியா இல்லை வந்து இந்த என்ன கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டலா அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் அவர்களை வந்து விமர்சனம் செய்கிற சமூக வலைதள பக்கங்களையும் நம்ம பார்க்க முடியுது. எது இருந்தாலும் பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழா அப்படின்றதுதான் நம்மளுடைய பண்பாடு. ஆனா இவர் வந்து எந்த விதத்துல வந்து ராமதாஸ் அவர்களை வந்து இந்த அளவு வந்து மோசமா திட்ட முடியும் அப்படின்னா, நான் பார்க்குற விஷயம் என்னன்னா, ஏற்கனவே வந்து ஒரு முறை வந்து கருணாநிதி அவர்களை சந்திக்க போன, பத்திரிகை கொடுக்கறதுக்கு போன ராமதாஸ் அவர்கள் வெளியே வரும்போது கூட்டணி பேச்சுவார்த்தையை முடிச்சுட்டு வெளியே வந்த நிகழ்வுலாம் இருக்கு. இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா ஒட்டுமொத்தமா இவர்கள் எல்லாம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியெல்லாம் ஒரு கட்சியா, அதெல்லாம் நம்மளுடைய அடிமை அப்படின்ற மனநிலையில இன்னும் திமிராவும் செருக்காவும் வந்து ஸ்டாலின் அவர்கள் செயல்படுறதா நம்ம பார்க்கிறோம். அதையும் தாண்டி இப்ப நம்ம கிட்ட இருக்கிற அடிமைகள் இருக்காங்கல்ல, அதாவது கூட்டணி கட்சி தலைவர்கள் போர்வையில இருக்கிற அடிமைகள் வந்து நம்மளை விட்டு எப்பயுமே போக மாட்டான் அப்படின்ற திமிரோட இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. அதுவும் ஒரு காரணமா இருக்கும். ரொம்ப குறிப்பா நான் பார்க்கிற விஷயம் என்னன்னா, இந்திய அரசியல் வரலாற்றுல எந்த ஒரு அறிக்கை, யார் ஒரு அரசியல்வாதி அறிக்கையை கொடுத்தாங்க அப்படின்னா கூட, எந்த ஒரு அரசியல்வாதியா இருக்கட்டும், நீங்க செத்து போனவங்க, இருக்கிறவங்க, வாழ்ந்தவங்க, மறைந்தவங்க, யாரோட அறிக்கையும் ராமதாஸ் அவர்களுடைய அறிக்கையோட ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது. காரணம்னா அத்தனை புள்ளி விவரங்கள் ரொம்ப சரியா இருக்கும்.
ஐயா ராமதாஸ் அவர்கள் டெய்லி டெய்லி ஒரு அறிக்கை விடுறாரு, அவருக்கு வேற வேலையே இல்லை அப்படின்னா எதுக்காக அவர் அறிக்கை விடுறாரு? நான் என்னுடைய கேள்வி, என் பொண்டாட்டி பிள்ளைக்கு இது வேணும் அது வேணும்னு அவர் கேட்குறாரா, இல்லை என்னுடைய கட்சி தொண்டர்களுக்கு இது வேணும் அதுன்னு கேட்குறாரா? சமூகத்தில் ஒரு பிரச்சனை, உலகத்தில் ஒரு பிரச்சனை, நாட்டில் ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு எதிராக தான் அவர் அறிக்கை விடுறாரு. அது வேண்டாத வேலைன்னு இவர் சொல்றதுக்கு இவர் யாரு? அப்ப ஒரு பெருந்தலைவரையே மதிக்க தெரியாத நம்மளுடைய முதலமைச்சர் பொதுமக்களையா மதிக்க போறாரு?
இல்ல பொதுமக்கள் பேசுறது I don't care அப்படின்னு வீடியோலாம் வந்ததெல்லாம் நீங்க பார்க்கலையா?
ஓ ஓகே.
எங்களை பத்தி நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, I don't care. எங்களை மாதிரி ஆட்சி உலகத்திலே எவனும் பண்ணல. திராவிட மாடல் ஆட்சியில் பார்த்தா இங்கிலாந்துக்காரன், டெல்லிக்காரன், அவன் இவன் எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். அமெரிக்காவிலே வந்து நாங்க சொல்றது தான் கேட்கறான். நானே வந்து வருங்காலத்துல வந்து சைனாவோட பிரதமர் ஆனாலும் ஆகலாம் அப்படின்ற மாதிரி துணியில வந்து ஸ்டாலின் அவர்கள் பேசுறதை நீங்க பார்த்துருக்கலாம்.
இவர் விவசாயி ஜெயராமன் அவர்கள் சொன்னது போல் I don't care அப்படின்ற வார்த்தை ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களில் ஒருவருமான பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு அமைச்சருடைய தந்தை ராஜா என்ற ஒரு அமைச்சருடைய தந்தை, மன்னார்குடி பகுதியை சார்ந்தவர் திரு டி ஆர் பாலு அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார், கோயிலை இடிக்கவும் தெரியும், அதே பகுதி மக்கள் கிட்ட நாங்கள் ஓட்டு வாங்கவும் தெரியும். அந்த மாதிரி I don't கேர்னு எங்களாருக்கு சொல்லவும் தெரியும், திரும்ப அதே இடத்துல சொன்ன இடத்துல போய் கூட்டணி வைக்கவும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இது ரொம்ப ஒரு மன அழுத்தத்தை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஐயா உங்ககிட்ட ஒரு கேள்வி.
ராமதாஸுங்கிறது ஒரு சாதாரண விஷயமா நம்ம கடந்து போக முடியவே முடியாது. ஏன்னா அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைய தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர், நிறுவனர் தான் ஐயா ராமதாஸ். கரெக்டுங்களா?
கரெக்ட்.
அப்போ அப்போ அவர் ஒரு முன்னாள் மத்திய அமைச்சராக பணி செய்தவர். இது வரைக்கும் எந்த ஒரு ஊழல் புகார்களுக்கும் ஆளாத ஒரு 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 நம்பிக்கை மிக்க ஒரு மாமனிதன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவி சௌமியா அன்புமணி. சௌமியா யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் காங்கிரஸுடைய தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கிருஷ்ணசாமி அவர்களுடைய மகள்.
காங்கிரஸ்
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சௌமியாவுடைய உடன் பிறந்த சகோதரர் தான் இன்றைய கடலூர் பகுதியுடைய எம்பி சகோதரர் விஷ்ணு பிரசாத் அவர்கள்.
பிரசாத்
இந்த விஷ்ணு பிரசாத், கிருஷ்ணசாமி இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய குடும்பத்துடைய கூட்டணியுடைய அங்கம் வகிக்கவர்கள் தான். தன்னுடைய கூட்டணி கட்சி குடும்பத்தை சார்ந்தவர்களையே புறந்தள்ளி பேசும்போது ஏன் இவங்கெல்லாம் வாயை திறக்கல?
இல்லை
நாளைக்கு ஏதோ ஒரு கட்டத்துல இவங்களுடைய ஆதரவு வேணும் இல்லை, ஆதரவு இல்லாம தேர்தலை சந்திக்கவே முடியாது. எப்படி இவங்களுக்கு ஒரு அசாட்டுத்தனமான நம்பிக்கை தைரியம் யார் கொடுத்தது?
இல்லை இவர்கள் இல்லை இவர்களுடைய நோக்கம்னா தமிழக மக்கள் கொடுத்துருக்கிறது தான். தன்னிலை உணராத அடிமைகள், கொத்தடிமைகள் கொடுத்தது தான். காரணம் என்னன்னா, என்கிட்ட பணம் இருக்குது,
நீங்க தன்னிலை மறாத கொத்தடி யாரை சொல்றீங்க?
கொத்தடிமைகள்னா கூட்டணி கட்சி தலைவர்கள் சொல்றான்.
கூட்டணி கட்சி. ஓகே ஓகே
அப்புறம் அதுக்கு கோடி பிடிக்கிறவன், திராவிடம் அது இதெல்லாம் பேசிட்டு திரியிறவன், அவனால தான் நம்ம சொல்றோம்.
ஓகே
இவர்களுடைய ஒரே நம்பிக்கை என்னன்னா, இப்போ வந்து திமுக கூட்டத்துக்கே வந்து காசு கொடுத்தாதான் வரான். நீங்க சமீபத்தில் வேளச்சேரியில் பார்த்துட்டீங்களா?
ம்
ஏய் நீ வந்து நான் உட்காந்துட்டு இருக்கிற சேரை வீட்டுக்கு எடுத்துட்டு போகலாம், புரியுதுங்களா?
ஆமா, இது ஒரு புது கலாச்சாரமா உண்டு பண்ணிருக்கு.
இது ஒரு பொருட்களா சார். இப்போ முந்தானத்துக்கு பார்க்குறேன், ஆளுக்கு ரெண்டு குடம், தண்ணி குடம், பிளாஸ்டிக் குடம்.
Very good, super.
ஏய் நீ கூட்டத்துக்கு வந்தனா ரெண்டு பிளாஸ்டிக் குடம் எடுத்துட்டு போகலாம். அப்புறம் பிரியாணி. இதெல்லாம் தான் வந்து இன்றைய கலாச்சாரமா இருக்கு. உணர்வு ரீதியில வந்து இப்ப எந்த கட்சிக்கும் கூட்டம் வர்றதில்லை. குறிப்பா இப்ப திமுக இருக்கிறதுனால ஐநூறு ரூபாய் இருநூறு ரூபாய்ன்னு கொடுத்து தான் கூட்டம் சேர்க்கிறாங்க. அது எல்லா கட்சிக்கும் பொருந்தனா கூட ஆளுங்கட்சி வந்து எந்த அளவுக்கு இழுக்கா நடந்துக்குது அப்படின்றதுக்கு இது மிக சிறந்த உதாரணம். ரொம்ப குறிப்பா வந்து ராமதாஸ் அவர்களை சொல்லும்போது நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டது போல புள்ளி விவரங்களை ரொம்ப சரியா வந்து கோடிட்டு காட்டி ஆதாரபூர்வமான குற்றச்சாட்டுகளை வச்சுதான் வந்து அறிக்கைகளை கொடுப்பார். சாதாரணமா சும்மா ஒரு வெத்து பேப்பர்லயோ வாய்ப்பேச்சிலேயோ வந்து அவருடைய அறிக்கைகள் இருக்காது. அடிப்படையில் காரணம் என்னன்னா, அவர்களை சூழ்ந்து இருப்பவர்கள் எல்லாருமே வந்து மெத்த படித்தவர்கள், நாட்டின் மீது அக்கறை கொண்டவர்கள் அவரை சுத்தி இருக்கிறாங்க.